தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் சார்பாக மாநில பொதுக்குழு கூட்டம் பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கோவை அரசு மருத்துவமனை அருகில் உள்ள பொறியாளர் இல்ல கட்டிடத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இப்பொதுக்குழு கூட்டமானது மாவட்ட தலைவர் அரசு அலுவலர் ஒன்றிய கோவை மாவட்ட தலைவர் திரு இள முரளி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக மாநில தலைவர் திரு தா அமிர்தகுமார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இக்கூட்டத்தில் கோயம்புத்தூர் மாநகராட்சி பள்ளிகளில் பணியாற்றிய ஆசிரியர்கள் வேண்டுகோளுக்கிணங்க அரசாணை வெளியிடப்பட்டு ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் அரசு ஊழியர்களாக ஈர்க்கப்பட்டு அன்று முதல் அரசு கருவூலத்தில் ஊதியம் பெற்றுக்கொள்ளவும் அதன் பின்னர் ஓய்வூதியம் முதலான அனைத்து பண பயன்களும் கருவூலத்தில் பெற்றுக்கொள்ள ஆணை வழங்கப்பட்டது. மாநகராட்சி கல்வி பிரிவு மற்றும் பள்ளிகளில் பணியாற்றிய ஆசிரியர் இல்லாத பணியாளர்களுக்கும் இதே நடைமுறையில் அரசு ஊழியர்கள் என அறிவிக்கப்பட்டு கருவூலத்தில் ஊதியம் பெற வேண்டிய அரசு உத்தரவிட்டது. மாநகராட்சி கல்வி பிரிவு மற்றும் பள்ளிகளில் பணியாற்றிய ஆசிரியர் இல்லாத பணியாளர்களுக்கும் இதே நடைமுறையில் அரசு ஊழியர்கள் என அறிவிக்கப்பட்டு கருவூலத்தில் ஊதியம் பெற வேண்டிய அரசு உத்தரவிடப்பட்டது. அடுத்த கட்ட பதவி உயர்வு கூட இல்லாமல் ஒரே பதவியில் முப்பது முதல் முப்பத்தி மூணு ஆண்டுகள் வரை பணியாற்றி ஓய்வு பெறும் நிலை உள்ளது. இக்குறைகளை களைய பொதுக்குழு கூட்டத்தில் இதுபோன்ற பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் மாவட்ட செயலாளர் இரா மூர்த்தி, மாநில துணைத் தலைவர் கோ சுசீந்திரன், மாநில மகளிர் அணி செயலாளர் கு சுகன்யா மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தான் இன்னைக்கு ஐம்பது பேர் பொறுப்பேற்று நடத்தி கொண்டு.
அமிர்தகுமார், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம். நூத்தி ஐந்து ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தினுடைய மா கோவை மாவட்டத்துடைய பொதுக்குழு கூட்டமானது இன்று கோயம்புத்தூர் மாநகரில் சிறப்பாக நடைபெற்றது. இது பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால், இரண்டாவது முறையாக மாநில தலைவராக த. அமிர்தகுமார் ஆகிய நான் தேர்வு பெற்ற பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களை அழைத்து உடனடியாக வாழ்த்து தெரிவித்தமைக்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை பொதுக்குழு கூட்டம் தெரிவித்துக் கொள்கிறது. அதே போல அரசு அலுவலர் இறந்தால் ரூபாய் ஒரு கோடி ரூபாய் காப்பீட்டு தொகை வழங்கப்படும் என்று ஒரு முத்தான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல ஐந்து ஆண்டு காலமாக வழங்கப்படாமல் இருந்த சலனெடுப்பு சலுகை உள்ளிட்ட ஒன்பது முத்தான கோரிக்கைகளை அறிவித்த எங்களது போராட்டத்தின் காரணமாக மறுநாளே அறிவித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல ஏற்கனவே இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள கோரிக்கையான பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் தொடர்ந்து நிலுவையாக இருக்கிறது. அந்த குழுவினுடைய அறிக்கை இடைக்கால அறிக்கையாக வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையை முழுமையாக பெற்று உடனடியாக பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் இந்த மாநாட்டின் சார்பாக படித்திருக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஏற்கனவே நிலுவையில் இருக்கின்ற சத்துணவு, அங்கன்வாடி, ஊர்ப்புற நூலகர்கள், என்எம்ஆர் பணியாளர்கள், அனைத்து துறை என்எம்ஆர் பணியாளர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள், கொசுப்புழு ஒழிப்பு பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இன்னும் தினக்கூலி, மதிப்பூதியம், தொகுப்பூதியம், சிறப்பு காலமர ஊதியம் போன்ற விதத்தில் இருக்கிறார்கள். இவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளில் அறிவித்தவாறு இவர்களை பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம், அரசு அலுவலர்கள் எல்லாம் பொதுமக்களில் ஒரு அங்கம் என்ற அடிப்படையில் கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய அந்த பேருந்து நிலையமான தலைநகரத்தில் இருக்கின்ற பேருந்து நிலையத்தை புறநகரில் ஒரு ஒருங்கிணைந்த பேருந்து நிலையமாக மாற்றிட வேண்டும் என்ற கோரிக்கையும் அடித்திருக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மாநகராட்சி எல்லையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற எல்லையும் அலுவலகத்தையும் கணக்கெடுத்து அவர்களுக்கும் நகர ஈட்டுப்படி ஈட்டுப்படியானது வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட முப்பத்தி நான்கு தீர்மானங்கள் இந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகளும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு ஒன்றிய சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.